யூடியூப் சேனல் அனைவருக்கும் வணக்கம். நம்மோடு இணைந்துள்ள அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டேன்.
நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் வட்டம் கண்டிபாளையம் இருக்கிற சோலார் இன்ஸ்டாலேஷன் பண்ணிருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 9 தூண் நிறுத்தி எல்லாம் காங்கிரீட் போட்டாச்சுங்க. ஜியோ பைப்பு கலாய் பைப்பு தான் போட்டிருக்கு. பெயிண்ட் அடிக்க தேவையில்லை, இத்து போகாது, நல்லா நிற்கும். ஸ்ட்ரக்சர் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. 12 பேனல் மேலே தூக்கி வச்சு எல்லாம் போல்டடாக போட்டு ஃபிட் பண்ணிட்டோம். டிரைவும் வச்சாச்சு. டிரைவ் வச்சாச்சு. ஆன் ஆஃப் செய்கிறதுக்கு என்சிபி பிரேக்கர் வச்சாச்சு. ஆன் பண்ணி தண்ணி எவ்வளோ ப்ரெஷர் வருதுன்னு பார்ப்பாங்க. மணி ஒரு 12 மணி சுமார் இருக்கும். 40 வோல்டேஜ் போயிட்டுருக்கு. தண்ணி எவ்வளோ ப்ரெஷராக வருதுன்னு பார்க்கலாம் வாங்க. டெலிவரி 1 இன்ச் பைப்பு, தண்ணி ஃபுல் ப்ரெஷராக வருது. கஸ்டமரே கேட்டு பார்ப்பாங்க. உங்கள் பேருங்க?
பேர் மகாலட்சுமி.
அட்ரஸு?
கண்டிபாளையம், வடகரையாத்தூர் போஸ்ட்டு, ஜேடர்பாளையம், பரமத்தி வேலூர், நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட் வரும்.
தண்ணி பரவாயில்லைங்களா?
தண்ணி பரவாயில்லைங்க.
சரி சரி, ரொம்ப நன்றிங்க.
நன்றிங்க.
இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கு. லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட வரைக்கும் பெல் மைக் வைங்க. அப்போ தான் அப்பப்போ உங்களுக்கு வந்து சேரும். SUN SOLR POWERS Jedarapalayam. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.